தெற்கு கழுநீர்குளத்தில் திமுக கொடியேற்று விழா, கலைஞர் அறிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா கோலாகலம். கனிமொழி எம்பி பங்கேற்பு. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க வருகை தந்த திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி எம்பிக்கு கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தெற்கு கழுநீர்குளத்தில் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது. கனிமொழி எம்பி திமுக கொடியேற்றி வைத்து கலைஞர் அறிவாலயத்தின் அடிக்கல் நாட்டி வைத்தார்.
நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நமது பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அக்கா கனிமொழி அவர்கள் வந்துவிட்டார்.
இந்த நிகழ்வில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் காவேரி சீனித்துரை, ஒன்றிய செயலாளர் சீனித்துரை, ஒன்றிய கவுன்சிலர் மகேஸ்வரி சத்யராஜ், மாவட்ட மகளிரணி மல்லிகா பன்னீர்செல்வம், பெத்தநாடார்பட்டி ஊராட்சி தலைவர் ஜெயராணி கலைச்செல்வன், ஒன்றிய இளைஞரணி கோமு, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சுப்பையா பாண்டியன், செல்லப்பா, பூலாங்குளம் குணரத்தினம், அன்பரசு, முருகன், திருமலைக்குமார், சத்யராஜ், சமுத்திரபாண்டி, அந்தோணிராஜ், பழனிசாமி, முத்துராஜ், மனுவேல்ராஜ், அருள், தாமரை செல்வன், மகேந்திரன், பவுன்ராஜ், ஜெகன், ராமகிருஷ்ணன், சிவராஜ், பாண்டியன், சிவன், கனி, கணேசன், சின்னமுருகன், குமரேசன், தங்கம், ராமர், கருணாநிதி, அம்பிகா, அமிர்தவல்லி, சுந்தரி, சங்கீதா, சரஸ்வதி, மாரியம்மாள், மகாலட்சுமி, மாரிராஜ், முத்துராஜ், பொன்செல்வம், தங்கப்பாண்டி, செல்லப்பா, ராகுல், திமுக முன்னோடிகள் தாமரை செல்வன், தங்கம், காளிராஜ், கருணாநிதி, கணேசன், தங்கராஜ், சீனிவாசன், பால்துறை, சுப்பிரமணியன், ராமகிருஷ்ணன், பொன்னுத்துரை, ராமர், அருணாசலம், மொழிப்போர் தியாகி ராஜா மற்றும் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.